Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Naachiyars பட்டு மஹாலில் இருக்கோங்க. அறநூறுபா ரேஞ்சஸில் உங்களுக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் பட்டு சாரீ எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்மளோட Naachiyars பட்டு மஹால் தான். இங்கே உங்களுக்கு இரநூறுபாலேருந்தே பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் ஆரம்பிக்குது. பட் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அறநூறுபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ பேட்டர்னில் ஒரு சில கலர்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். முந்தானையும் ப்ளவுஸும் உங்களுக்கு ஒரே கலரில் வந்துடுது. இது அறநூறுபா ரேஞ்சஸ் அப்படின்றனால உங்களுக்கு நல்லா ரிச் லுக்கிங் பல்லு வராது, இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வருது. ஸோ இந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து சாரியோட கலர்லேயே உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் வந்து முந்தானையில் வந்துடுது. ஸோ ஃபஸ்ட் சாரீ பார்த்தாச்சு. அடுத்த சாரீ பார்க்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ் பீசஸ் நமக்காக ஃப்ரெஷ்ஷாக இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே நம்ம வந்து ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபாய்க்கு மேலே தான் வாங்கணுன்ற மித் மாதிரி இப்போ ஜஸ்ட் நீங்கள் அறநூறுபாய்க்கே பட்டு எடுக்கலாங்க. பாருங்கள், இது க்ரீனில் ப்ளவுஸு, க்ரீனில் முந்தானை, சாரீ ஃபுல்லாமே ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க. So orange with green combination. Blouse வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்தான கலர்லேயே வந்துடுதுங்க. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்தான கலர் வராமல் காப்பரில் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் டிசைனாக வந்து உங்களுக்கு பார்டர் மட்டும் வந்துடும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான மெரூனில் வந்து உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வந்துருச்சு. சாரீ ஃபுல்லாமே ஒரு மாதிரி உங்களுக்கு டிஸ்டம்பர் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் நம்ம Naachiyars பட்டு மஹாலில் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்குங்க. டெய்லி ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இரநூறுபா ரேஞ்சஸ் ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். இரநூறுல இருக்குது, முந்நூறு இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அறநூற்றி அஞ்சு ரூபா சாரீ. இதில் கலர்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பாருங்கள், பிங்க் தான் டாமினேஷனாக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே க்ரீனில் வந்து முந்தானையும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானை என்ன கலரில் வந்து அந்த சாரியில் இருக்கோ அதே கலரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்க்குறது அழகான ஒரு ஆரஞ்சு பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. க்ரீனில் வந்து முந்தானையும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரீ ஆரஞ்சு அப்படின்னால முந்தானையில் வரக்கூடிய ஸ்ட்ரைப்ஸும் ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் அண்ட் எலகண்ட்டான ஒரு சாரீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கிஃப்டாலாம் கொடுக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு பட்டு சாரீ வந்து நான் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பட் கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கணும்னா ஐநூறு அறநூறுக்கே நிறையா வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து நம்ம Naachiyars பட்டு மஹாலில் இருக்குது. ஸோ நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். இதெல்லாமே ஆட் வே ஆஃப் உங்களுக்கு வந்து ஒரு பட்டு தான். ஸோ அடுத்து அழகான ஒரு mustard colour with pink combination. அந்த ஜரி வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து காப்பர் ஜரி கொடுத்து அந்த பிங்க் பார்டர் லைன் கொடுத்துருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குது. என்னோடய ஃபேவரட் இந்த மஸ்டர்ட் கலர் தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் எல்லா வீடியோஸ்லேயும் உங்கள் கமெண்ட் கொடுங்க, எந்த கலர் உங்களோட ஃபேவரட் அப்படின்னு, என்ன மாதிரியான சாரீஸ் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன்ஸாக அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சேனலில் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.